குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறேன் சொன்னது எப்ப? இருபத்தி ஒண்ணுல. கொடுத்தது எப்ப? இருபத்தி எட்டு மாசம் கழிச்சு. இருபத்தி எட்டு மாத காலம் சட்டமன்றத்துல பிரதான எதிர்க்கட்சி அண்ணா திமுக தொடர்ந்து இது வலியுறுத்தப்பட்டது. இன்றைக்கு பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி என்ன ஆச்சு? மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்ன ஆச்சு? எப்ப கொடுப்பீங்க அப்படின்னு தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்தி வந்தோம். அது மட்டுமல்ல, எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் சட்டமன்றத்தில் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம். அது மட்டும் அதிமுக பொதுக்கூட்டத்தில் தொடர்ந்து பேசி வந்தோம். அது மட்டுமல்லாம செய்தி ஊடகத்தின் வாயிலாக பேட்டி கொடுத்தோம், ஊடக பத்திரிகையின் வாயிலாக அறிக்கை விட்டோம். அதுக்கு பிறகுதான் வேற வழி இல்லாம எதிர்க்கட்சியுடைய அழுத்தத்துல தான் இந்த உரிமை தொகை மாதந்தோறும் பெண்களுக்கு கிடைக்குது. சாதாரணமா வந்துடலை உங்களுக்கு. உங்களை ஏமாத்த பார்த்தாரு, விடல.